தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் 2025ஆம் ஆண்டிற்கான துரந்த் கோப்பை கால்பந்து போட்டிக்கான கோப்பையை குடியரசுத் தலைவர் இன்று அறிமுகப்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்படுவதாகவும் கால்பந்தாட்டம் கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயம் கவர்ந்த விளையாட்டு என்றும் கூறினார். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டி விளையாட்டுக்கு ஊக்கமளிப்பது மட்டுமல்லாமல் எதிர்கால கால்பந்து வீரர்களை உருவாக்கும் நிகழ்ச்சியாகும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் அர்ஜென்டினா பயணம் இருதரப்பு உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்லும் என்று அர்ஜென்டினாவிற்கான இந்திய தூதர் அஜ்னீஷ் குமார் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு அதிபர் ஜேவியர் மிலேயின் அழைப்பின் பேரில் பிரதமர் narendramodi 2 நாள் பயணமாக அர்ஜென்டினாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். 57 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு இந்திய பிரதமர் அர்ஜென்டினாவிற்கு பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறையாகும். பிரதமரின் அர்ஜென்டினா பயணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அர்ஜென்டினாவிற்கான இந்திய தூதர் அஜ்னீஷ் குமார், இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மதிப்பாய்வு செய்யவும் கூட்டாண்மையை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராயவும் இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாக கூறினார். இதில் பாதுகாப்பு, வேளாண்மை, சுரங்கம், எண்ணெய் மற்றும் எரிவாயு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வர்த்தகம் மற்றும் முதலீடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறினார். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக ஆயுதமேந்திய கிளர்ச்சிக்கு வித்திட்ட அல்லூரி சீதாராமராஜுவின் 108வது பிறந்த தினத்தையொட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பழங்குடியின சமூகத்தினரின் உரிமைகளுக்காகவும் மரியாதைக்காகவும் அச்சமின்றி குரல் கொடுத்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அல்லூரி சீதாராமராஜுவின் தியாகம் மற்றும் நீதி மற்றும் சுயமரியாதைக்கான முயற்சி இளம் தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். தேசப்பற்று, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் போர்த்திறனின் ஒரு அங்கம் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமி வளாகத்தில் மராட்டிய மாவீரர் பெஷாவா பாஜிராவின் சிலையை அமைச்சர் அமித்ஷா இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் எதிர்கால தலைவர்களை உருவாக்க பாஜிராவின் சிலை அமைந்துள்ள இடம் மிக சரியான ஸ்தலம் என்று குறிப்பிட்டார். நாட்டிற்காக மாவீரர் பெஷாவா பாஜிராவ் ஆற்றிய தொண்டினை நினைவு கூர்ந்த அவர், தேசப்பற்று, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் ஆகியவை போர்த்திறனின் ஒரு அங்கம் என்றும் குறிப்பிட்டார். சத்ரபதி சிவாஜியின் கனவுப்படி எதிர்கால இந்தியாவை வடிவமைப்பது நமது அனைவரது கடமை என்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அதனை நோக்கிய ஒரு பயணம் என்றும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார்.
2026ஆம் ஆண்டு ஹஜ் யாத்திரைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்னும் ஒரு வாரத்திற்குள் தொடங்கும் என்று மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஹஜ் யாத்திரை தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹஜ் யாத்திரைக்கு விண்ணப்பிக்கும் அனைவரும் உரிய நேரத்திற்குள் தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்தினார். ஹஜ் யாத்திரைக்காக சவுதி அரேபிய அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகையை இந்திய ஹஜ் கமிட்டி உரிய காலக்கெடுவுக்குள் செலுத்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். 65 வயதிற்கு மேற்பட்ட ஹஜ் யாத்ரீகர்களின் நலனில் தனி கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் இது தொடர்பான கோரிக்கைகள் அனைத்தையும் மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்திய பாதுகாப்பு படைகளின் முன்னாள் வீரர்களுக்காக இந்திய ராணுவத்தின் சார்பில் சென்னை தாம்பரம் விமானப்படை மைதானத்தில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்திய ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியவற்றில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வீரர்கள் தனியார் துறை, பெருநிறுவனங்கள் போன்றவற்றில் காவல் பணி, தகவல் தொழில்நுட்பம், போக்குவரத்து மற்றும் பொருட்கள், சுகாதாரம், நிர்வாகம், பொறியியல் ஆகிய துறைகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத்தர இந்த முகாம் உதவுகிறது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் முன்னாள் படை வீரர்கள் நலத்துறையின் கீழ் இயங்கும் மறு பணியமர்த்துதலுக்கான தலைமை இயக்குநரகம் இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இனிவரும் நாட்களில் நாடு முழுவதும் 18 இடங்களில் இதுபோன்ற மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தெற்கு காஷ்மீரில் தொடங்கியுள்ள அமர்நாத் யாத்திரை எவ்வித தடங்கலுமின்றி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பஹல்காம் வழியாகவும் மத்திய காஷ்மீரில் உள்ள பல்தால் வழியாகவும் இரண்டு மார்க்கத்தில் இந்த யாத்திரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து அமர்நாத் யாத்திரை பாதைகளில் மிக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதிகாலையிலிருந்து யாத்ரீகர்கள் தங்களது பயணத்தை தொடங்குகின்றனர். மொத்தம் 38 நாட்கள் நடைபெறும் இந்த யாத்திரையில் இமயமலை குகையில் உருவாகும் பனிலிங்கத்தை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசித்து வருகின்றனர்.